நன்மையும் கிருபையும் என்னை தொடருமே, அது ஜீவனுள்ள நாளெல்லாம் தொடர்ந்து வந்திடுமே. நன்மையும் கிருபையும் குடும்பத்தை தொடருமே, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நிரம்பி வழிந்திடுமே.
ஏசாயா 58வது அதிகாரம் அதனுடைய 11வது வசனம். கர்த்தர் உன்னை நித்தமும் நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலும் கூட ஆண்டவர் உங்களை நீங்கள் கெம்பீரமாய் நடக்கும்படி ஆண்டவர் உங்களை நடத்த போகிறார். இதுவரை நீங்கள் கூனி குறுகி போயிருந்திருக்கலாம், தலை குனிந்து இருந்திருக்கலாம், அவமானப்பட்டு இருந்திருக்கலாம், ஒடுக்கப்பட்டு நிந்திக்கப்பட்டு வேதனை அனுபவிக்கப்பட்ட ஒரு நிலைமையிலே நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இந்த நாளிலும் கர்த்தர் உங்களை குறித்து ஒரு வாக்கு கொடுக்கிறார். உன்னை நித்தமும் நான் நடத்த போகிறேன். எந்தெந்த இடங்களில் எல்லாம் நீங்கள் நடக்க முடியாதபடி தலைகுனிந்து நின்றீங்களோ, எந்தெந்த இடங்களிலே நீங்கள் அடிமைப்பட்டவர்களாய் கூனி குறுகி போய் நின்றீர்களோ, அந்த இடத்துல நீ கம்பீரமாய் நடக்கும்படி நான் உன்னை நடத்த போகிறேன். இன்றைக்கு நிறைய மனிதர்கள் உங்களை கொடுமையாய் வேலை வாங்கி கொண்டிருக்கலாம், அல்லது கொடுமையாய் உங்களை நடத்தி கொண்டிருக்கலாம், அல்லது உங்களுடைய வாழ்க்கையிலே வெளியே சொல்ல முடியாதபடிக்கு பல கொடுமைகளை நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கலாம். யாரிடத்திலே போய் நான் சொல்லுவது, யாரிடத்திலே என் நிலைமைகளை பகிர்ந்து கொள்ளுவது அப்படி என்று சொல்லி நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் உங்களுடைய இருதயத்தை பார்க்கிற தேவன், உங்களுடைய சூழ்நிலைகளை பார்க்கிற தேவன். நீ எந்த இடத்துல அதிகமாய் கொடுமையாய் நடத்தப்பட்டீர்களோ அந்த இடத்துல உன்னை கம்பீரமாய் நிற்கும்படி ஆண்டவர் உன்னை நடத்த போகிறார். சில மாமியார் கொடுமை இருக்கலாம், சில கணவன் கொடுமை இருக்கலாம், இன்னும் சொல்லப்போனா சில மனிதருடைய கொடுமை இருக்கலாம். வேலை ஸ்தலத்துல ரொம்ப கொடுமையா உங்களை வேலை வாங்கலாம். பள்ளிக்கூடத்துல அநேக மனிதர்கள், அநேக பிள்ளைகள் உங்களுக்கு விரோதமா எழும்பி நிற்கலாம். இப்படி பல பாடுகள், பல கஷ்டங்களை நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் உங்களுடைய சூழ்நிலைமைகளை கர்த்தர் மாற்றப் போகிறார். உங்க வாழ்க்கையை ஆண்டவர் ஆசீர்வதிக்க போகிறார். குடும்பத்துக்குள்ள, சமுதாயத்துல, தனிப்பட்ட வாழ்க்கையில, வேலை ஸ்தலத்துல நான் ரொம்ப கொடுமைப்படுத்தப்படுறேன், ஆண்டவர் எனக்கு உதவி செய்ய மாட்டாரா? ஆண்டவர் இந்த கொடுமையிலிருந்து என்னை விடுதலையாக்க மாட்டாரா? ஆண்டவர் உங்களை கம்பீரத்தோடு நடக்கும்படி ஆண்டவர் செய்ய போகிறார்.
உன் நிலைமைகளை கர்த்தர் மாற்றப் போகிறார். நீ வற்றாத நீரூற்றை போல இருக்கும்படி, நீர்ப்பாய்ச்சலான ஒரு தோட்டத்தை போல வாழ்ந்திருக்கும்படி கர்த்தர் கிருபை செய்ய போகிறார். உன்னுடைய தலையை ஆண்டவர் உயர்த்த போகிறார். பிரச்சனை நிமித்தம் தலகுனிந்து நிற்கிறாயா? அல்லது வேற எந்த காரியங்களின் நிமித்தம் தலகுனிந்து நிற்கிறீங்களா? ஐயோ, அந்த வேதனை நான் யாரிடத்துல போய் சொல்லுவேன்? பல வேதனைகளை நான் சுமந்து கொண்டிருக்கிறேன், பல பாடுகளை நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். என்னால தாங்க முடியல, என்னால சகிக்க முடியல. கர்த்தர் உன்னை நடத்த போகிறார். இதுவரை நீ நடந்ததற்கும் இனிமேல் கர்த்தர் உங்களை நடத்துவதற்கும் ஒரு வித்தியாசத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையை ஆசீர்வதிக்க போகிறார். பழைய வைகள் கடந்தன, எல்லாம் புதிதாயின என்று வேதம் சொல்லப்பட்டது போல ஒரு புதிய வாழ்க்கை, ஒரு புதிய நிலைமைக்குள்ள கர்த்தர் உங்களை நடத்தி கொண்டு போக போகிறார். நித்தமும் உன்னை நடத்தி வறட்சியான காலத்தில் உன்னுடைய ஆத்துமாவை திருப்தியாக்கி உங்க வாழ்க்கையை அவர் ஆசீர்வதிக்க போகிறார். சோர்ந்து போகாதீங்க, கலங்காதீங்க. உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கர்த்தர் தரப்போகிறார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் எத்தனையோ மனிதர்கள் கொடுமையாய் நடத்தப்படுகிறார்கள். என் கொடுமையை யார் பார்க்க முடியும்? ஆண்டவரே, நான் கொடுமைப்படுத்தப்படுகிறேன், என்னால சகிக்க முடியல, தாங்க முடியலன்னு சொல்லி எத்தனை பேர் இந்த நிலைமை மாறாதா ஆண்டவரே, இந்த நிலைமை மாறாதா, என்னைக்கு என் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும் என்று சொல்லி கதறுகிற பிள்ளைகளை கண்ணோக்கி பார்க்கிற தேவன் அவர்களை நித்தமும் நடத்தி கம்பீரமாய் நடக்கும்படி, நிமிர்ந்து நிற்கும்படி செய்ய போகிற நல்ல தயவுக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் நித்தமும் நடத்தும். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.